அசல் துடிப்பை உணர்ந்தவன் திருமொழி கதை. ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த கிராமத்தில் மகேஷ் என்ற விவசாயி வாழ்ந்தான். தனது குடும்பத்தையும் நிலங்களையும் பசுக்களையும் பராமரிக்க அவன் தினமும் உழைத்தான். ஆனால் அவன் மனதில் அடிக்கடி ஒரு கேள்வி எழுந்தது: என் வாழ்க்கை என்றுமே இவ்வாறு உழைப்பிலேயே முடிந்துவிடுமா? அவன் மனம் குழப்பத்தில் இருந்தது. ஒரு நாள் மகேஷ் தனது பழைய நண்பர் சிவகிருஷ்ணனை சந்தித்தான். தத்துவத்தை உணர்வுடன் பேசும் சிவகிருஷ்ணனிடம் மகேஷ் தனது கவலைகளை பகிர்ந்தான். ஒவ்வொரு வார்த்தையும் திறமையாக கேட்கும் சிவகிருஷ்ணன் திருக்குறளின் எண் ஒன்பது முப்பத்தாறு மைனஸ் ஐ கருத்துரைத்தார். உங்கள் முடிவில் தீர்க்கமாக இருக்க. உழைப்பின் பயன்கள் அறிந்திருக்கும். சொல்லின் ஆழத்தை உணர்ந்து மகேஷ் கடின உழைப்பை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். மகேஷ் கட்டுக்கதை இல்லாமல் தனது உழைப்பை மேம்படுத்தியதால் அடுத்த மூன்று ஆண்டுகளில் அவன் நிலம் செழித்தது. கனிவும் வளமும் அவருடைய வாழ்க்கையை சிறப்பானதாக்கியது. மகேஷ் உணர்ந்த முடிவோ, நாம் செய்யும் உழைப்பின் பயன்களை அறிய வேண்டுமென்றால் நம் மனதில் தீர்மானமாக இருக்க வேண்டும். இந்த கதை அனைவரையும் வாழ்வு மேம்படுத்தும் உழைப்பின் பெருமையை அடைய ஊக்கம் தரும்.